அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Chikkima Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னா, கொண்டக்கடலை வந்து நம்ம வண்டி கடைங்கள்ல எல்லாம் விற்பாங்கள்ல, மசாலா கொண்டக்கடலை, மசாலா மொச்சை, அது மாதிரி ஸ்டைலில் தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இது ஒரு இரநூறு கிராம் சுண்டல் வந்து வெள்ளை சுண்டல் வந்து நான் காலையிலேயே ஒரு ஏழு மணி போலேயே ஊற போட்டுட்டேன். அது சாயங்காலம் நான் ஸ்நாக்ஸுக்கு செய்கிறதுக்காக காலையிலேயே ஊற போட்டுட்டேன். அந்த சுண்டலை வந்து நான் வந்து எடுத்து குக்கரில் போட்டு கழுவிட்டு குக்கரில் போட்டுட்டு அது முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சு கொஞ்சோன்னு ஒரு உப்பு லைட்டாக பிடிக்கிறதுக்காக நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு நம்ம இப்போ இதை வந்து ஒரு நாலு விசில்லேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் வேக வச்சுக்கிடலாம். என் குக்கருக்கு நாலஞ்சு விசில் ஆகும் வேக வைக்கிறதுக்கு. இப்போ இது நல்லா விசில் அடிச்சிருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்து தண்ணி கொஞ்சம் இருக்குது, நிறையா தண்ணி. இப்போ அதில் பாதி தண்ணியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த ம இதுலேயே வந்து பயிர் நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துக்கலாம், எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நல்லா வெந்துருச்சு சூப்பராக. இப்போ இதுலேயே நம்ம மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுட்டு மஞ்சத்தூள் வந்து கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு இதுலேயே நம்ம வேக வச்சுக்கலாம். மொதல் ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டு இப்போ ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள், மொத்தம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா இந்த மசாலாலேயே இந்த தண்ணியிலே இந்த மசாலா வேகணும். வேகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த மசாலா தண்ணி எல்லாம் நல்லா வற்றி வரணும். உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் இருக்கணும். ஏன்னா நம்ம வெங்காயமும் கொத்தமல்லி இலையும் போடுவோம். அதனால கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கு லைட்டாக கடுக்குன்னு இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இல்லை கம்மியாக சேர்க்குறவங்களா இருந்தால் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நான் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அதை தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கிறலாம். வச்சுட்டு அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வேக வச்சு அந்த மசாலா தண்ணியோடு நம்ம இப்போ இதில் சேர்த்துக்குருவோம். ரொம்ப சிம்பிள், ஆனால் சோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மொச்சையில் செய்வாங்க. நான் இன்றைக்கி சுண்டலில் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். மசாலா மொச்சை செய்வாங்க இந்த வண்டி கடையில் விற்பாங்கள்ல, அது மாதிரி. இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுக்கரலாம். கொஞ்சோண்டு தண்ணியோடு இருந்துச்சுல, இப்போ அந்த தண்ணி கொஞ்சம் லைட்டாக இருக்கிறதோடையே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா சூடு ஆறட்டும். கொஞ்சம் நம்ம கரம் மசாலா இதில் நான் சேர்க்குறேன். தேவை தேவைன்னா நம்ம சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். நான் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுன ஆறுற வரைக்கும் ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஏன்னா சூடாகவும் போடலாம். ஆனால் சூடாக போட்டால் நம்ம கேரட்டு, கொத்தமல்லி, கரு இது எல்லாம் வந்து ஒரு இதாயிரும். அதுக்காக தான் வட வதங்கி போன மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் ஆற விட்டு தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா சூடாக சேர்த்துக்கோங்க. அரை கேரட்டு, ஒரு பி சின்ன சின்ன பெரிய வெங்காயம் கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தே கேரட்டை வந்து திருவி சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி வந்து ஒரு ரெண்டு கொத்தமல்லி ரெண்டு கட் ரெண்டு கொத்து கொத்தமல்லி வந்து பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு நம்ம இப்படி வதக்கி விட்டுட்டு மேலாப்பில் நம்ம எல்லாத்தையும் ஒரு பவுலில் மாற்றிட்டு மேலாப்பில் வெங்காயமும் கொத்தமல்லியும் கேரட்டும் போட்டோம்னா சூப்பரான டேஸ்ட்டான வண்டிக்கடை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.